அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் sundar appu. உத்திரமேரூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு விவசாய நிலத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இது வந்து பார்த்திங்கன்னா உத்திரமேரூர் டு மேல்மருவத்தூர் சாலை. இப்போ நம்ம வந்து நிலத்துக்கு போகிற வழியை வந்து உங்களுக்கு காட்டுறோம். நம்ம இங்கேருந்து நம்ம வந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து நம்ம லேண்ட் இருக்குது. நம்ம லேண்டுக்கு போகிற வழியில் பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல்னு நெற்பயிர் இருக்குது, அறுவடைக்காக காத்து இருக்கிறது பாருங்கள். நம்ம இந்த தார் ரோடு வழியாக தான் போகிறோம். தார் ரோட்லேருந்து உள் ரோடு கொஞ்சம் இருக்குது. உள் ரோடு மண் ரோடு தான் இருக்குது. அதுலேருந்து அங்கே தான் இருக்குது நம்ம லேண்டு. நம்ம லேண்டுக்கு போகிற வழியில் நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, நிறைய வீடு இருக்குது, நிறைய நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இயற்கை சூழ்நிலை நிறைய இருக்குது. யாராச்சும் இயற்கை சூழ்நிலையில் நல்லா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி நல்லா நம்ம விவசாயம் பண்ணணும்னா நம்ம இந்த நம்ம நிலத்துக்கு வந்து பார்த்துக்கலாங்க. இதுதாங்க நம்ம வந்துக்கிற வந்து இந்த லேண்டு. இதான் மண் வழி சொன்னோம் பார்த்தீங்கன்னா, இது மண் வழி கரெக்டாக வழி இருக்குது. ஓகேங்களா? இந்த பச்சை கலர் அந்த போட்டுருக்காங்க பாருங்க, அதில் அந்த கம்பத்தில் இருந்து கரெக்டாக பவுண்ட்ரியாக லைனாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து நேரில் வந்து பார்க்கறனால நான் எட்டு போய் காமிக்கிறோம். உங்கள் நம்பர் வந்து நான் டிஸ்பிளேல இருக்குது. கரெக்டாக 5 ஏக்கரா புஞ்சை பூமி. நம்ம நிலத்துலேருந்து uthiramerur வந்து கரெக்டாக 10 கிலோமீட்ரு, 10 நிமிஷத்தில் வந்துடலாம். செங்கல்பட்டு வந்து 35 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாத மதுராந்தகமும் நம்ம இடத்துலேருந்து 16 கிலோமீட்ரு. தமிழ்நாடு அறிந்த ஒரு வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் நம்ம இடத்துலேருந்து கரெக்டாக 7 கிலோமீட்ரு, கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் போயிடலாங்க. நல்லா வேர்க்கடலை போட்டு நல்லா இருக்குது. அதை பாருங்கள், அந்த மரம் ஹைட்டாக இருக்குது தெரியுது பார்த்தீங்களா? அது ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வேலி போட்டு காட்டுற வச்சுருக்காங்க. நீங்கள் நேரில் வந்தால் உங்களுக்கு பார்க்க தெரியும். ஒரு பம்பு செட் இருக்குது. தற்போதைய வயலில் வந்து எள் வேர்க்கடலை போட்டிருக்காங்க. நல்லா செம்மண் பூமிங்க. நீங்கள் வந்து யாராச்சும் பயிர் வைக்க ஆசைப்பட்டீங்கன்னா இது வாங்கலாம். பாருங்கள், எள்ளு செடி இருக்குது. அந்த பக்கம் ஃபுல்லாக நம்ம கழனியை சுற்றி 5 ஏக்கரா ஃபுல்லாக வேலி போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அந்த அந்த வேலிக்கு தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. இது எள்ளு செடி நம்ம லேண்டு தான். ஓகேங்களா? எள்ளு செடி போட்டிருக்காங்க. அந்த பச்சை கலர் பவுண்ட்ரி வரைக்கும் வேலி போட்டிருக்காங்க. அது வரைக்கும் நம்ம நிலம் இருக்குது பாருங்கள். வேர்க்கடலை பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள் வேர்க்கடலை. உங்களுக்கு ஒன்றா ஒரு வேர்க்கடலை வந்து பிடுங்கி காமிக்கிறோம். நல்லா காய் காய்ச்சிருக்கா பாருங்கள். பாருங்க, வேர்க்கடலை பிடுங்கி உங்களுக்காக காமிக்கிறோம். வேர்க்கடலை இன்னும் ஒரு 10 நாளில் முத்திரும். முத்திட்டா பிடிக்கலாம். இப்போ தற்போது வந்து வேர்க்கடலை தான் பயிர் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து இந்த மண்ணுக்கு வந்து எந்த பயிர் வச்சாலும் நல்லா வரும். அந்தளவுக்கு மண் தரமும் நல்லா இருக்குது. காராமணியும் பயிரிட்டுருக்காங்க. காராமணி பார்த்தோம், காராமணி சாப்பிட்ணும். பச்சை வேர்க்கடலை சாப்பிட்லாம் நம்ம அது வரைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த பாருங்க, பக்கத்தில் வந்து மிளகாய் செடி, கத்திரிக்காய் செடி போட்டிருக்காங்க. நம்மளுக்கு என்னென்னா நீங்கள் ஆசைப்படுறீங்களா எல்லா செடியும் வந்து இங்கே நீங்கள் வச்சுக்கலாமா. இது இதான் மிளகாய் தோட்டம், அது கொஞ்சம் போட்டிருக்காங்க. கத்திரிக்காய் செடி இதை ஓரத்தில் நட்டுருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு நல்ல அற்புதமான விவசாயம் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல மண் தரம் வாய்ந்த பூமிங்க. 5 ஏக்கரா இருக்குது. பம்பு செட்டு வித்து சர்வீஸோடு இருக்குங்க. கிணறு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. கிணத்துல நல்ல தண்ணியும் நல்ல ஆரோக்கியமான தண்ணி, தண்ணி வசதியும் இருக்குங்க. இதை பாருங்கள், ஃபுல்லாக நம்ம வயல் ஃபுல்லாகவே இந்த கிணறு வந்து ஃபுல்லாகவே இறைக்கும் பாருங்கள்.
கிணறு பார்த்தேன், கிணத்துல 2 அணமீன் மேய்ஞ்சிட்டு இருக்குது உள்ளே. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ பாருங்கள், இப்போ வெயில் காலத்தில் கூட கிணத்துல தண்ணி இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு காற்றோட்டமான ஒரு அமைதியான ஒரு நல்ல இடமா இருக்குது. இது இப்படி போய்ட்டு அந்த மரம் லைனாக இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் இருக்குது பாருங்கள். நம்ம ஸ்கொயர் அது வரைக்கும் இருக்குங்க. நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க, அது வரைக்கும் பாருங்கள். அந்த ஃபுல்லாக இது வரைக்கும் ஃபுல்லாக அவ்வளோதாங்க. இப்போ வித்து சர்வீஸோடு தான் இருக்குது. நம்ம இப்போ கழனிலேருந்து தாரோட டச் ஆகிற வியூஸை வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். நம்ம உங்களுக்கு நம்ம கழனிக்கு வர வழியில் நிறைய நெற்பயிர் நெல் பயிர் வச்சுருக்காங்க. அது இல்லாத ஒரு 2-3 ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. வீடும் பக்கத்தில் இருக்குது, கிராமமும் பக்கத்தில் இருக்குது நம்ம நிலத்துக்கிட்ட. இந்த ரோடு வந்து ரிஜிஸ்டர் ரோடு தாங்க. கவர்மெண்ட்டும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரோடு போட்டுருவாங்க. நெற்பயிர் வச்சுருக்காங்க. நம்ம கழனி சுற்றி நல்லா வளமான மண் இருந்தாலும் இங்கே வந்து அதிகமாக விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு ஏற்ற அமைதியான காற்றோட்டமான வசதியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நெற்பயிர் வச்சுருக்காங்க. அது இல்லாத அங்கே வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு இதை பாருங்கள், இந்த ஃபார்ம் ஹவுஸ் போட்டுருக்காங்க பாருங்கள். இது போல் ஒன்று நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் வாங்கி ஒரு கம்மியான ரேட்டு பண்ணால் இந்த நம்ம இதை கேட்டு போட்டுருக்காங்க பாருங்கள். இதே போல் நம்ம நீங்கள் லேண்டு பண்ணணுன்னாலும் நம்ம இடத்த வாங்கி பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நம்ம நிலத்தில் பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்க. ஒரு சென்ட்டோட விலை வந்து 27,000 ரூபாய் சொல்கிறாங்க. நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா நேரடியாக பார்த்துக்கிட்டே நம்ம சொல்லி விட்றோம். உங்களுக்கு ஏற்ற குறைந்த விலையில் நாங்கள் கிட்டேருந்து பத்திரப்பதிவோடு எல்லாமே கரெக்டாக பண்ணித்தரோம். வாங்க. இந்த பாருங்கள், அவ்வளோதான். நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடலாம் அந்த இடத்துக்கு. இந்த தார் ரோடு டச் ஆகுது பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா டவுட்னா நம்மளுக்கு கால் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you guys.